TCH நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நிறைய பதிவு பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா, எலும்பை பலப்படுத்தக்கூடிய கால்சியம் சார்ந்த உணவுகள் வந்து என்ன, பாலை காட்டிலும் கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்ன, இப்படின்னு கால்சியம், எலும்பு இப்படின்னு பார்த்துருக்கோம். என்ன உணவு எடுக்கணும்னு. ஆனால் என்ன எடுக்கக்கூடாது, நம்ம இந்த மாதிரி சத்தான உணவுகள்லாம் நம்ம எடுக்கிறோம். ஆனால் நாம் செய்யக்கூடிய சில தவறுகளால் இந்த சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல வந்து ஒட்டாமல் போயிடும். ஸோ அந்த வகையில் ஒரு 7 உணவுகள் வந்து இருக்குது. இந்த உணவுகளை நாம் தவிர்த்தோம் என்றால், முடிந்த வரையில் தவிர்த்தோம் என்றால் நம்முடைய எலும்புகளை வந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். கால்சியம் லெவலையும் சீராக வைத்து கொள்ள உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அத்தகைய 7 உணவுகளில் முதல் உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு. ஸோ உப்பு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு மோசமானதா, நம்ம எலும்பில் இருக்கக்கூடிய கால்சியத்தை வந்து வெளியே தள்ளக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா, உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உப்பு தேவை தான். உப்பு அதுக்காக ஃபுல்லாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கு நாம் உணவுகளில் ரொம்ப பெருசாலாம் உப்பு சேர்த்து கொள்ள மாட்டோம். ஆனால் தவறுகள் எங்கே நடக்குது அப்படின்னா, நம்ம ஒரு ஜூஸஸ் வாங்கி குடிக்கிறது, ஜூஸஸில் உப்பு கலந்துருக்குமானா சில இடங்களில் டேஸ்ட்டுக்காக உப்பு கலந்துருக்கும். நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா இன்க்ரீடியன்ஸில் சோடியம் இருப்பது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்புறம் நிறைய இன்றைக்கி சாப்பிடக்கூட பீஸா, பர்கர்ஸ், அப்புறம் தொடர்ந்து ஹோட்டலில் சாப்பிடுவாங்க. ஹோட்டல் உணவுகளில் நம்ம நார்மல் வீட்டு உணவோட கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்கும். எதற்காக அப்படின்னா கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கணும்னு. அதனால தான் நம்ம வீட்டு உணவை விட வெளி உணவுகள் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதிகமாக நீர் குடிக்கக்கூடிய நிலைமை வந்து ஏற்படும். இது இல்லாமல் நம்ம தேட்டர்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய பாப்கார்ன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதிலெல்லாம் எக்கச்சக்க அளவு உப்பு இருக்குது. சராசரியாக ஒரு மனிதர் வந்து அதிகமாக ஒரு 1500லேருந்து 2200 மில்லிகிராம் உப்பு தான் வந்து எடுத்துக்கணும். இது சராசரியாக இருக்கணும். ஆனால் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பாட்டிலில் அடைச்சி விற்கிறாங்க மோர் இருக்குது பார்த்தீங்களா, வெறும் 200 ml மோரை நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 600 மில்லிகிராம் உப்பு இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு லிட்டராக அந்த மோரை நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் குடித்தீங்க அப்படின்னா அதுவே வந்து என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு தேவையான உப்பு அதுலேயே இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா நம்ம செயற்கையாக வெளியிலேருந்து வாங்கக்கூடிய குடிக்கும் பானங்கள் ஆனாலும் சரி, இல்லை உணவுகள் ஆனாலும் சரி, நீங்கள் வெளியில் வாங்குகிற நட்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கள் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் உப்பு வந்து அந்த விதத்தில் தான் நமக்கு வருது. எப்படி இந்த உப்பு வந்து நம்ம உடம்போட கால்சியத்தை குறைச்சி எலும்புகளை பாதிக்க அடைய செய்யுது அப்படின்னா, நம்ம ரத்தத்தில் சோடியம் அதிகமாக இருந்தது அப்படின்னா சோடியம் என்ன பண்ணுன்னா கால்சியத்தை சிறுநீர் வழியாக உடம்பை விட்டு வெளியே தள்ளிடும். ஸோ அப்போ கால்சியத்தை வெளி தள்ளும் பொழுது திருப்பி ரத்தத்தில் கால்சியம் போதுமான அளவு இருக்க வேண்டும் என்பதற்காக எலும்பு தானே நமக்கு கால்சியத்தோட பிளட் பேங்க்கு. ஸோ அதிலிருந்து கால்சியம் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வகையில் தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கால்சியமும் குறைந்து எலும்புகளும் இந்த உப்புக்களால் பலகீனம் அடையும். ஸோ அதனால் உப்பை எடுக்கும் பொழுது நம்ம பார்த்து எடுக்கணும். குறிப்பாக வெளி உணவுகள் எடுக்கும் பொழுது சோடியம் கண்டென்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து எடுக்கணும். அடுத்து ரெண்டாவது சர்க்கரை. என்னங்க டாக்டர் சர்க்கரையை மற்றதுக்கெல்லாம் பழி போடுறீங்க, ஏன் இந்த எலும்புகளுக்கும் பழி போடுறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நார்மலாகவே நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளில் சர்க்கரை அதிகமாக இருந்து அது நம்முடைய இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகமாச்சுனாலே நார்மலாகவே தாபிதத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ தாபிதத்தை ஏற்படுத்தும் பொழுது என்னாகும் அப்படின்னா இரத்தத்தில் கால்சியம் அளவு குறைந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா எலும்புகளும் பலகீனம் ஆகும். ஸோ இந்த அப்போ நம்ம இனிப்பாக எப்படி எடுக்கணும் அப்படின்னா அதை நேச்சுரல் சுகர். இப்போ நீங்கள் பழங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிதாக எந்த பிரச்சனையும் இது பண்ணாது. இல்லை தேன், பேரிச்சை இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்து கொள்ளணுமே தவிர இந்த சர்க்கரை அப்படிங்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்து மூன்றாவது முக்கியமானது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், குளிர்பானங்கள் நிறைய நம்ம இங்கே எடுக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த குளிர்பானங்களில் என்ன இருக்குது அப்படின்னா பாஸ்பாரிக் அமிலம் அப்படிங்கக்கூடிய அமிலம் வந்து இருக்குது. இது என்ன பண்ணும்னா கால்சியத்தையும் பாஸ்பரஸையும் சீராக இல்லாமல் நிலைக்குலைய செய்யும் பொழுது கால்சியமானது இரத்தத்திலும் எலும்புகளிலும் குறைந்து இன்னமும் நம்மளை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளை வந்து வீக்கடைய செய்யும். ஸோ அதனால தான் என்ன அப்படின்னா இந்த பாஸ்பாரிக் அமிலம் நிறைந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸை வந்து முற்றிலும் நம்ம தவிர்த்துடுறது நல்லது தான். ஏன்னா இது நிறைய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அடுத்து நான்காவது முக்கியமானது என்ன அப்படின்னா tea, coffee. So tea, coffee என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கஃபின் தான். ஸோ டீ வந்து என்றைக்கோ ஒன்று எடுத்துட்டோம்னா அது மூலிகை தான். ஆனால் நம்ம டீ காஃபிக்கு வந்து அடிக்ஷன் ஆயிரும். டீலேயும் சரி காஃபிலையும் சரி ரெண்டுலேயுமே கஃபின் இருக்குது. ஸோ அடிக்கடி நம்ம வந்து வேலை பளு காரணமாக உணவெடுக்காமல் இதை அடிக்கடி எடுக்கும் பொழுது இந்த கஃபின் என்ன பண்ணுன்னா நார்மலாகவே நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளுடைய சத்துக்களை வந்து நம் உடம்புல வந்து எடுக்க விடாது. ஸோ அப்படி வந்து இது தடை கற்களாக என்ன அப்படின்னா கால்சியத்தை வந்து அப்சார்ப்ஷனை வந்து பிரச்சனை உண்டு பண்ணும். அப்போ நார்மலாகவே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு கால்சியம் வந்து உணவிலிருந்து உறிஞ்சப்படாது.
கால்சியம் குறையும், எலும்புகளும் பலகீனமாகும். ஸோ இது இந்த காஃபி டீயில் மட்டும் தானா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த கஃபின்ங்கிறது இன்றைக்கி நம்ம நிறைய எடுக்கக்கூடிய ஹெல்த் ட்ரிங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, விளையாட்டு வீரர்கள் இல்லை நம்ம நார்மலாகவே என்ன அப்படின்னா சுகர் ஃப்ரீன்னு இன்றைக்கி நிறைய வருது. ஆனால் அதுலலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களே வந்து ஒரு மார்க் போட்டிருப்பாங்க, அதாவது ஒரு கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு ஒரு காஷன் மாதிரி. என்ன அப்படின்னா இதில் கஃபின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதனால் அந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க் இல்லை கஃபின் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் நம்ம என்ன செய்யணும்னா தவிர்த்தாகணும். ஐந்தாவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மது. ஆல்கஹால் எடுக்கும் பொழுது இது எப்படி கால்சியத்தை வந்து நமக்கு வந்து இன்ட்ரப்ட் பண்ணுது, எலும்புகளை பாதிப்படைய செய்யுதுன்னா டைரெக்டாக கிடையாது. இந்த ஆல்கஹால் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டியை வந்து பாதிக்குது. ஸோ இந்த விட்டமின் டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் உணவுகளில் நிறைய கால்சியம் இருந்தாலும் அது நம்ம உடம்பில் ரத்தத்தில் உறிஞ்சி எலும்புகளில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா கால்சியம் அது விட்டமின் டிங்கிறது ரொம்ப முக்கியமானதாகுது. இந்த ஆல்கஹாலை ரொம்ப அதிகமாக எடுக்கும் பொழுது இந்த விட்டமின் டியோட சத்து குறைகிறது. நம்ம உணவுலேருந்தும் எடுக்க முடியாத நிலை ஏற்படுகிற பொழுது நமக்கு நார்மலாகவே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா கால்சியம் உறிஞ்சப்படாமல் எலும்புகள் பலகீனம் ஆகுது. அதனால தான் யூஸ்வலாக ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை க்ரானிக்காக ஆல்கஹால் எடுக்கிறவங்க ரேர் அக்கேஷனில் நான் என்றைக்கோ ஒன்று வருடத்திற்கு ஒரு முறை குறைந்த அளவு எடுக்கிறேங்கிறப்ப நம்ம நட்ஸ் போன்றவை கூட சேர்த்து குறைந்த அளவில் எடுத்தோம்னா பெரிதும் பாதிப்பு இருக்காது. தொடர்ந்து எடுத்தோம் அப்படின்னா எலும்புகள் கண்டிப்பாக பாதிப்படையும். அடுத்து ஆறாவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரத உணவு. ஸோ புரதம் இல்லாத உணவு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு உணவு அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறோம், நிறைய செங்கல் வச்சு கட்டுறோம், ஆனால் சிமெண்ட்டு போதுமான அளவு இல்லை அப்படின்னா எப்படி அந்த பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாமல் சீக்கிரம் வந்து சேதமடையுமோ அதே போன்று தான் நம்ம உடல். என்னதான் நமக்கு கால்சியம் அப்படி இது இருந்தாலும் இது மசில்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மசில்ஸ்க்கு ப்ரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரோட்டீன்கிறது ஒரு நல்ல ஒரு பில்டிங் பிளாக் அப்படின்னு சொல்லலாம். யூஸ்வலாக நார்மலாக ஒருத்தர் இருக்கக்கூடிய வெயிட், ஒரு நபர் வந்து சராசரியாக 70 கிலோ வெயிட் இருந்தாங்கன்னா 1 கிலோ வெயிட்டுக்கு குறைந்தபட்சம் 1 கிராம் புரதமாவது எடுத்துக்கணும். அப்படி எடுக்கலை அப்படின்னா நம்ம எலும்புகள் கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படும். புரதம் இருந்தால் தான் தசைகள் நல்லாயிருக்கும். அதனால தான் யூஸ்வலாக சொல்கிறது என்ன அப்படின்னா, யார் வந்து இந்த ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் பண்ணுறாங்களோ அவங்க தசைகள் நல்லாகும். அந்த தசைகளின் மூலம் என்ன அப்படின்னா எலும்புகளும் பலமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து ஏழாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரீஃபைண்ட் கார்போஹைட்ரேட், அதாவது நல்ல வந்து பட்டை தீட்டப்பட்ட மாவுச்சத்துக்கள். ஸோ அப்போ என்ன அப்படி மைதா, இன்றைக்கி நிறையா அது நம்ம எடுக்கக்கூடிய பிஸ்கட்ஸ், பேஸ்ட்ரீஸ், பீஸா நிறையா வந்து ஏன் ரவை கூட வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் பட்டை தீட்டப்பட்ட ஒரு கோதுமை தான். சரி, இது எப்படி வந்து போய் கால்சியம் இது பண்ணுது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய நாடு வந்து மேஜராக நம்ம உணவுக்காக நம்ம லார்ஜர் போர்ஷன் எடுக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா கார்போஹைட்ரேட் தான், மாவுச்சத்துக்கள் தான். ஸோ அதை பட்டை தீட்டிட்டோன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நிறைய நுண்சத்துக்கள் வந்து கிடைக்காது. குறிப்பாக மெக்னீஷியம், பொட்டாசியம் போன்றவை நமக்கு கிடைக்கப்படாது. இந்த மெக்னீஷியம்லாம் ரொம்ப முக்கியம். எதற்காக அப்படின்னா நம்ம தசைகளுக்கும் சரி, கால்சியமானதை நம்ம ரத்தத்துலேருந்து எடுத்து கொண்டு போய் நம்ம எலும்புகளில் தைக்க வைப்பதற்கும் இது ரொம்ப முக்கியம். அதனால் முடிந்தளவு கண்டிப்பாக பட்டை தீட்டப்பட்ட அரிசி இல்லாமல் நம்ம பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய தானிய வகைகள் அந்த மாதிரி எடுக்கணும். இல்லை நான் பிரெட் அந்த மாதிரி தான் எடுப்பேன் அப்படின்னா ஹோல் வீட், அதாவது முழு தானியமாக இருக்கக்கூடிய ஹோல் கிரைன் பிரெட்ஸ் போன்றவை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கால்சியம் லெவல் வந்து நம்ம உடம்புல சீராக தக்க வச்சுக்கும். அதனால் நம்ம என்ன எடுக்கிறோங்கிறத விட யார் நமக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட நம்ம கூட துரோகிகளையும் எதிரிகளையும் வைத்து கொள்ளக்கூடாது. ஸோ அதுதான் நமக்கு பெரும் பிரச்சனையாகும். அப்போ அந்த துரோகியாகவும் எதிரியாகவும் இருக்கக்கூடிய இந்த 7 உணவுகளை நம்ம தவிர்த்தோம். உப்பு, சர்க்கரை தேவையறிந்து நம்ம பயன்படுத்த வேண்டும். ஏனையவற்றை நம்ம தவிர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன அப்படின்னா நம்ம இரத்தத்தில் சர்க்கரை அளவும் சீராயிருக்கும், எலும்புகள்லையும் கால்சியம் அளவு சீராயிருக்கும், பலமாக இருப்போம். நன்றி.